அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்த்திருக்கிற இந்த ஐந்து வார்த்தைகளுக்கான முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். முதல்ல சி கார்டியன்ஸ் டூ, அதாவது சீனா பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே நடத்தப்படும் கூட்டு கடல்சார் பயிற்சி தான் சி கார்டியன்ஸ் டூ அப்படிங்கிறது. இரண்டாவது பிரக்ஞானந்தா செர்பியாவில் நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செர்பியாவில் நடந்த பாரிசின் ஓபன் ஏ செஸ் போட்டியில வென்ற இந்திய வீரர் பிரக்ஞானந்தா. உவர்மண் தமிழ்நாட்டின் சோழமண்டல கடற்கரை பகுதியில் மட்டுமே இம்மண் காணப்படுகிறது. வேதாரண்யம் பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதியில் குறிப்பிட்ட அளவுல உவர்மண் காணப்படுகிறது. பன்றிக் காய்ச்சல் பன்றிக் காய்ச்சல் முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொற்று நோயா அப்பதான் அங்கீகரிக்கிறாங்க. அங்கீகரிச்சுட்டு இன்னைக்கு வரைக்குமே பருவ காலங்களில் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு காய்ச்சலாக இதை நம்ம பார்க்கிறோம். இந்த பன்றி காய்ச்சலானது எச் ஒன் என் ஒன் என்ற வைரஸ் மூலமா பரவுகிறது. ஒரு சிறு இசை ஒரு சிறு இசை என்பது வண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்ட சிறுகதைகள் புத்தகம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற தமிழ் சிறுகதை இந்த ஒரு சிறு இசை என்பது. அடுத்த வீடியோல அடுத்த ஐந்து வார்த்தைகளுக்கான பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.